தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாமில் ஆட்சியர் திரு கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருநங்கையர்கள் பொருளாதார ரீதியாக மேம்பட அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டுமனை பட்டா, குடியிருப்பு வீடுகள், இலவச தையல் எந்திரம், உயர்கல்வி பயில உதவி, சுய உதவி குழுக்கள், சாதாரண கட்டண நகரப் பேருந்துகளில் கட்டணமில்லா பயண வசதி, இலவச திறன் பயிற்சி, வருமானத்தை ஈட்டும் தொழில் செய்ய 50,000 ரூபாய் வரை மானியம் போன்ற பல்வேறு சேவைகள் வழங்கப்படுகின்றன. திருநங்கையர் தங்களது சுய விவரங்களை பதிவு செய்ய திருநங்கைகள் எனும் தனிப்பட்ட கைபேசி செயலி உருவாக்கப்பட்டு எளிய முறையில் அடையாள அட்டை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். நடப்பாண்டு முதல் உயர்கல்வி தொடர விரும்பும் திருநங்கைகளின் கல்விக் கட்டணம், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்கும் என கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும், முகாமில் திருநங்கைகளுக்கான அடையாள அட்டை வழங்குதல், ஆதார் அட்டை திருத்தம், முதலமைச்சரின் காப்பீடு, ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளது எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.